இந்த ஆட்டத்திற்கு இந்த ஆட்டத்தினை துவக்கி வைப்பவர்கள் வாலிபால் போட்டியிலே மூன்றாவது பரிசை அன்பளிப்பாக வழங்கிய திருமதி ஷீலா ஜெயசிங் அவர்களுக்கு எம்பிடி சார்பிலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களை திருமதி சுஜிதா சதீஷ்குமார் அவர்கள் அழைத்து செல்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
காலையில் வந்து போடலாம்.
இப்பொழுது திருமதி ஷீலா ஜெயசிங் அவர்களுக்கு திருமதி சுஜிதா சதீஷ்குமார் அவர்கள் சால்வை அணிவித்து அவர்களை கௌரவிக்கின்றார்கள். அவர்களுக்கு நிறைவு பரிசு வழங்கப்படுகிறது. இப்பொழுது அணி அறிமுகம். இப்பொழுது அறிமுகமான அணி Customs அணி. நண்பர்கள் அறிமுகம். இப்பொழுது அறிமுகமாகிற அணி தேமானூர் அணி. ஆட்டத்தை ஆரம்பித்து வைத்த திருமதி சீலா ஜெயசிங் அவர்களுக்கும் திருமதி சுஜிதா சதீஷ்குமார் அவர்களுக்கும் எங்களது மூலச்சல் மக்கள் அறக்கட்டளை சார்பில் அணியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது. ஆட்டம் ஆரம்பம். First raid Themanur jersey number five. இப்பொழுது ஆடுகின்ற வீரர் கஸ்டம்.
அழகாக பாய்ந்து வந்து Customs சென்னை அணியின் வீரர் இரண்டு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். இரண்டு வெற்றி புள்ளி Customs சென்னை. ஒரு வெற்றி புள்ளி தேமானூர் அணியினருக்கு. அழகாக மடக்கி பிடி தேமானூர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆண்கள் கபடி போட்டியிலே தலை சிறந்த இரண்டு வீரர்களுக்கு தலா ஐயாயிரம் வீதம் பரிசு வழங்கப்படும் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். தேமானூர் அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகளும் Customs சென்னை அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகளும் ஒரு வெற்றி புள்ளி தேமானூர் அணியினருக்கு. தேமானூர் மூன்று வெற்றி புள்ளிகளும் Customs சென்னை இரண்டு வெற்றி புள்ளிகளும். ஒரு வெற்றி புள்ளி Customs சென்னை அணியினருக்கு. இரு அணியினரும் தலா மூன்று புள்ளிகளை பெற்று ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆட்டம் நடைபெற்ற அடுத்த நிமிடமே ஒரு வெற்றி புள்ளி Customs சென்னை அணியினருக்கு. இந்த ஆட்டம் நடைபெற்றவுடன் அளத்தங்கரை பி அணியினரும் ஆர் எஸ் கோவை அணியினரும் ஆடுகளம் வர தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். நான்காம் காலிறுதிக்கான ஆட்டம் அளத்தங்கரை பி அணியினரும் ஆர் எஸ் கோயம்புத்தூர் அணியினரும் ஆடுகளம் வர தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி Customs சென்னை அணியினருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி Customs சென்னை அணியினருக்கு. தேமானூர் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும் Customs சென்னை அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். ஒரு வெற்றி புள்ளி Customs சென்னை அணியினருக்கு. சூப்பர் டேக்கிளுக்கான ஒரு வாய்ப்பு. ஒரு வெற்றி புள்ளி Customs சென்னை அணியினருக்கு. ஒரு ஊக்கப்புள்ளி தேமனூர் அணியினருக்கு. Customs அணியினருக்கு மூன்று வெற்றி புள்ளிகள். தேமானூர் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் Customs சென்னை அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள். இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற அடுத்த நிமிடமே நான்காவது காலிறுதிக்கான ஆட்டம். அளத்தங்கரை பி அணியினரும் ஆர் எஸ் கோவை அணியினரும் ஆடுகளம் வர தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிற வீரர் Customs சென்னை அணியின் வீரர். ஒரு வெற்றி புள்ளி பெற்றுள்ளார்கள் Customs சென்னை அணியின் வீரர். இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற அடுத்த நிமிடமே ஆர் எஸ் கோயம்புத்தூர் அணியினரும் அளத்தங்கரை பி அணியினரும் ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அழகாக மடக்கி பிடித்து தேமானூர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆட்ட இடைவெளி ஆட்ட இடைவெளியின் போது தேமானூர் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் Customs சென்னை அணியினர் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் ஆர் எஸ் கோயம்புத்தூர் அணியினரும் அளத்தங்கரை பி அணியினரும் ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஆண்கள் கபடிக்கான முதல் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம், இரண்டாவது பரிசு ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம், மூன்றாவது பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம். சிறந்த ஆட்டக்காரருக்காக இரண்டு பரிசுகள் ரூபாய் ஐந்தாயிரம் வீதம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அழகாக பாய்ந்து சென்று ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கிறார் தேமானூர் அணி வீரர். ஒரு ஊக்கப்புள்ளி Customs Chennai.
ஒரு வெற்றி புள்ளி தேமானூர் அணியினருக்கு, ஒரு ஊக்க புள்ளி Customs Chennai.
R S C Coimbatore Alathangarai B விரைந்து தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். R S C Coimbatore Alathangarai B.
Customs Chennai அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் தேமானூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும். இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற அடுத்த நிமிடமே அளந்தங்கரை பி அணியினரும் ஆர் எஸ் கோயம்புத்தூர் அணியினரும் ஆடுகளம் வரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் கஸ்டம் அணியின் வீரர். ஒரு வெற்றி புள்ளி Customs அணியினருக்கு.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் Customs Chennai அணியின் வீரர். Time out Themanur. இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர் தேமானூர் அணியின் வீரர். ஒரு ஊக்கப்புள்ளி தேமானூர். ஒரு வெற்றி புள்ளி Customs சென்னை. ஒரு வெற்றி புள்ளி Customs சென்னை. கடைசி மூன்று நிமிட ஆட்டம், மன்னிக்கவும் இரண்டு நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் அளத்தங்கரை பி அணியினரும் ஆர் எஸ் கோயம்புத்தூர் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் ஆர் எஸ் கோயம்புத்தூர் அணியினரும் அளத்தங்கரை பி அணியினரும் ஆடுகளம் வரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அழகாக மடக்கி பிடித்து Customs சென்னை அணியினர் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொள்கிறார்கள். கடைசி நிமிட ஆட்டம் உடனடியாக two plus two four points Custom Chennai.
இந்த ஆட்டம் நிறைவேற்ற அடுத்த நிமிடமே அளத்தங்கரை அணியினரும் ஆர் எஸ் கோயம்புத்தூர் அணியினரும் ஆடுகளம் வரும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் பல கட்ட ஆட்டம் நடைபெற இருக்கின்ற காரணத்தினாலே தேமானூர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளி, Customs சென்னை அணியினர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் தேமானூர் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும், ஒரு வெற்றி புள்ளி இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகள் Customs சென்னை, தேமானூர் ஒன்பது வெற்றி புள்ளிகள். ஆட்டம் நிறைவு பெற்றது. Customs சென்னை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. உடனடியாக அளத்தங்கரை அணியினரும் ஆர் எஸ் கோவை அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்களை அன்பாய் கேட்டுக் கொள்கின்றோம்.